வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு பெரிய கேள்வி: அதிமுகவும் தவெகவும் ஒன்றாகுமா? கரூர் துயரத்தின் பின்னணியில் அரசியல் கூட்டணிகள் மீண்டும் சரியப்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவாக வரும் நிலையில் கடைசி நேரத்தில் ஒரு பெரிய கூட்டணி மாற்றம் வரவிருக்கிறதா? இந்த எக்ஸ்க்ளூசிவ் அனாலிசிஸ் வீடியோவில் முழு விவரமும். கரூர் சோகத்திற்கு பிறகு திமுகவுக்கு எதிரான அரசியல் குரல்கள் உச்சத்தில் இருக்கின்றன. ஆனால் இதில் மிகவும் கவனத்தை ஈர்க்கும் விஷயம் என்னவென்றால், அதிமுக தலைமை விஜய் மற்றும் தவெகவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதல் பாஜக தலைமை வரை அனைவரும் இந்த விவகாரத்தில் விஜய்க்கு ஆதரவாகவே நிற்கிறார்கள். இந்த ஒற்றுமை தேர்தலை முன்னிட்டு ஒரு புதிய அரசியல் சமன்பாட்டிற்கு வித்திடுகிறது. இந்த ஆதரவு ஏன் முக்கியம்? ஏனென்றால் சில மாதங்களுக்கு முன்பே எடப்பாடி பழனிசாமி ஒரு ரகசிய வார்த்தை சொல்லியிருந்தார். ஒரு பிரச்சார கூட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமான கட்சி நமது கூட்டணிக்கு வருகிறது என்று அறிவித்தார். அப்போது யார் அந்த கட்சி என்று சொல்லாமல் தேர்தல் நெருங்கும் போது தெரியும் என்று சஸ்பென்ஸை காப்பாற்றினார். அரசியல் பகுப்பாய்வாளர்கள் இப்போது கேட்கிறார்கள், அந்த பிரம்மாண்ட கட்சிதான் தாவேகாவா? இன்னும் சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக தகவல்கள் உள்ளன. விவரம் அறிந்தவர்கள் கூறுகையில், அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு முன்பே அதிமுக தவெக இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. அதன் காரணமாகத்தான் இரண்டு கட்சிகளும் ஒருவருக்கொருவர் கடுமையாக விமர்சிக்காமல் அமைதியை காத்தன. ஆனால் இப்போது நிலைமை மாறியுள்ளது. கரூர் விவகாரத்தில் விஜய்க்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கலாம். அதே நேரத்தில் அதிமுகவின் ஒரே குறிக்கோள் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது. இந்த இரண்டு நோக்கங்களும் ஒன்று சேரும் இடம்தான் இப்போது உருவாகிறது. அதிமுக கூட்டணிக்குள் தவெக செல்ல வாய்ப்புள்ளது என்று கூறப்படுகிறது. அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் கூறுகின்றன. விரைவில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் விஜய் இடையே ஒரு நேரடி சந்திப்பு நடக்கலாம். இந்த சந்திப்பு டிசம்பர் மாதத்திற்கு பிறகு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கூட்டணி நடக்குமா? அதிமுக மற்றும் தவெக கூட்டணி திமுகவை தோற்கடிக்கும் அளவிற்கு பலம் வாய்ந்ததாக இருக்குமா? உங்களோட கணிப்புகளை காமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.